வணக்கம். ரிஷப லக்னம் அல்லது ராசியில பிறந்த எல்லா நண்பர்களுக்கும் ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்ட நீங்க வெறும் ஒரு கேலண்டர் வருஷமா பார்க்காதீங்க. இது உங்க வாழ்க்கையோட சரித்திரத்தையே மாத்தி எழுத போற ஒரு பிரம்மாண்டமான திருப்புமுனை.
முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தோட ஒரு சின்ன கணக்க பாத்திரலாம். இந்த எண்களை கூட்டினா, அதாவது two plus zero plus two plus six, கரெக்ட்.
மொத்தம் பத்து வருது.
அதையும் சுருக்குனா ஒன் பிளஸ் ஜீரோ ஒன். இது வந்து சூரியனோட வருஷம், நிர்வாக திறமைன்னு அர்த்தம். இந்த சூரியனோட சக்தியோட சனி, குரு, ராகு மாதிரி பெரிய கிரகங்கள் உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி மாத்த போகுதுன்னு நாம டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்கு ஒரு ஒரு பொற்காலம்னு சொல்லுது.
ஆமா, பொற்காலம், விளையாட்டையே மாத்த போற வருஷம்,
வளர்ச்சியோட ஆண்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தைகளால வர்ணிக்குது. வாய்ப்பு, புகழ், பணம்னு எல்லாம் ஒன்னா சேரப்போற வருஷம்னு சொல்லுது.
முக்கியமா சனி பகவான் வருஷம் முழுக்க உங்க ராசிக்கு பதினோராம் வீட்ல, அதாவது லாபஸ்தானத்துல இருக்கார். நீங்க போடுற சின்ன முயற்சிக்கு கூட பல மடங்கு ரிசல்ட் கிடைக்கும்னு அர்த்தம். கூடவே ராகு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துல இருக்கார்.
ஓ
ஒரு அபூர்வமான சக்தி வாய்ந்த அமைப்பு.
ஓஹோ.
இத தர்ம கர்மாதிபதி யோகம் மாதிரி ஒரு பெரிய யோகத்துக்கு இணையா சொல்லலாம். ஒன்னு, நீங்க என்ன செய்தாலும் அதுக்கு லாபம். இன்னொன்னு, நீங்க செய்யற தொழிலே உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்.
அப்போ இந்த காம்பினேஷன் தான் இத ஒரு கேம் சேஞ்சர் வருஷமா மாத்துது.
எக்ஸாக்ட்லி, அதுதான்.
சரி, அப்போ இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் ஒவ்வொரு துறையிலையும் என்ன நடக்கும்னு பார்க்கலாம். உங்கள் வண்டி ஓடாது, பறக்கும். இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உருவகம். இந்த அளவுக்கு ஒரு வேகமான கணிப்புக்கு என்ன கிரக காரணம் இருக்கு?
அந்த வரி இந்த வருஷத்தை சரியா விவரிக்குது. அதுக்கு முக்கிய காரணம் பத்தாம் வீட்ல இருக்கிற ராகு.
ராகுவா?
ஆமா, ராகுனா வேகம், மாயை, வெளிநாட்டு தொடர்புகள், டெக்னாலஜி. அதனால தான் தகவல் தொழில்நுட்பம், அதாவது ஐடி, செயற்கை நுண்ணறிவு, சமூக ஊடகம், அரசியல் மாதிரியான துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு ராக்கெட் வேகத்துல வளர்ச்சி இருக்கும். வருமானமும் பல மடங்கு பெருகும். முதல் ரெண்டு காலாண்டுகள்ல இந்த வேகம் உச்சத்துல இருக்கும்.
மூணாவது காலாண்டுல கட்டுமானத் துறைக்கு, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நல்ல லாபம் கிடைக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
அந்த காலகட்டத்துல மற்ற கிரகங்களோட சஞ்சாரம், குறிப்பா செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை பலம்.
ஓ,
இது பூமி சம்பந்தப்பட்ட தொழில்களுக்கு, அதாவது ரியல் எஸ்டேட், கட்டுமானம் போன்றவற்றுக்கு சாதகமான சூழலை உருவாக்கும். அதனால ராகுவோட டெக்னாலஜி வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் பாரம்பரிய துறைகளுக்கும் இந்த வருஷம் நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ வாய்ப்புகளுக்கு பஞ்சமே இல்ல.
பத்தாம் வீட்ல ராகு இருக்கும்போது எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறித்தனத்தை கொடுக்கும். ஆனா அது மேலதிகாரிகள் கிட்ட ஈகோ பிரச்சனைகளை உருவாக்கலாம். குறிப்பா பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வாக்குல செவ்வாய் ராகுவோட சேரும்போது அங்காரக யோகம் உருவாகுது.
அங்காரக யோகமா?
ஆமா, அந்த நேரத்துல வேலையிடத்துல கொஞ்சம் ஆக்ரோஷமான வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த வருஷம் முழுக்க ஈகோ, கர்வம், அப்புறம் சோம்பேறித்தனம், இந்த மூணையும் தவிர்க்கணும்னு எச்சரிக்குது. தொழில் வளர்ச்சி எப்படி வெளியுலகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வருதோ அதே மாதிரி உறவுகள்ல ஒரு பெரிய உள்முகமான மாற்றம் வரப்போகுது. உங்களுக்கு உண்மையா இல்லாத உறவுகள், உங்க வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற உறவுகள் இந்த வருஷம் தானா உங்களை விட்டு விலகி போகும்.
அதாவது நம்ம மதிப்பு குறைஞ்சதால அவங்க போகல, நம்ம மதிப்பு அதிகமானதுனால நம்மளோட பொருந்தாதவங்க விலகி போறாங்க.
உங்களை பாதுகாக்கவே சில கதவுகள் மூடப்படுகின்றன. ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குருவோட சஞ்சாரம் சாதகமா மாறுறதால திருமண தடைகள் நீங்கி கல்யாணம் கைகூடும்.
சூப்பர்.
ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க ராசி அதிபதியான சுக்ரன் உங்க ராசிக்குள்ளேயே வர்றது உங்க தனிப்பட்ட கவர்ச்சியை அதிகப்படுத்தி உறவுகளை மெருகேற்றும். ஜான்வரி மாசக்கோட முதல் பதிமூணு நாட்கள் கொஞ்சம் சவாலானது. உங்க திருமண வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் எட்டாம் வீட்ல இருக்கிறதுனால உங்க பார்ட்னரோட உடல் நலத்திலயோ அல்லது மனநிலையிலயோ சில பாதிப்புகள் வரலாம். அந்த நேரத்துல வாக்குவாதங்களை தவிர்த்துறது ரொம்ப நல்லது. இந்த வருஷம் அந்த குணம் பொறாமையா மாறி உறவுகள்ல சிக்கலை கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கலவையான ஆண்டு.
அப்படியா?
ஜனவரி மாசம் ராசி அதிபதி சுக்ரன் எட்டாம் வீட்ல இருக்கிறதால குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் நோய்கள், இல்லனா சர்க்கரை நோய் இருந்தா அது கொஞ்சம் அதிகமாகிறது மாதிரியான சின்ன சின்ன உடல்நல குறைபாடுகளோட வருஷம் தொடங்குது. பிப்ரவரியிலிருந்து நிலைமை சீராகும். ஆனா திரும்பவும் ஆகஸ்ட் மாசம் அப்போ சுக்ரன் நீச்சம் அடைகிறார். அதனால செப்டம்பர், அக்டோபர், டிசம்பர் மாதங்கள்ல ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியமா இருக்கவே கூடாது. சுக்ரன் வந்து இன்பங்களின் காரகன். அவரே உங்க ராசிக்கே அதிபதி. அதனால வாழ்க்கைய அனுபவிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இயல்பாவே இருக்கும். அதே சுக்ரன் தான் நோயை குறிக்கிற ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி. இதனால என்ன ஆகும்னா, இன்பத்தை தேடி போகும்போது ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்படாத ஒரு குணம் சில சமயம் வந்துரும். இந்த வருஷம் தொழில் வளர்ச்சியோட அழுத்தத்துல இந்த குணம் இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதனால இதுல ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். இது இல்லாம சில எளிய பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஆமா, ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். உங்க ராசி அதிபதி சுக்கிரனுக்காக ஓம் சுக்ராய நமக மந்திரத்தை தினமும் சொல்றது.
சரி.
வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமிய வழிபடுறது, பசுக்களுக்கு ஏதாவது உணவு கொடுக்கறது. இது சூரியனோட வருஷங்கிறதால தினமும் காலையில சூரியனுக்கு நீர் படைக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். வாய்ப்புகள் உங்க வீட்டு வாசக்கதவை தட்டும்போது நீங்க சோம்பேறித்தனத்தால தூங்கிட்டு இருக்க கூடாது. நீங்க தயாரா இருக்கணும்.